Okay friends, good evening. Welcome back to SomethingTalk1. இந்த முறை நம்ம ArtificialIntelligence பற்றி தமிழில் பேச போகிறோம். ஸோ நம்மளுடைய new series ArtificialIntelligence in Tamil. ஓகேங்களா? Get to the point. Artificial இன்டெலிஜென்ஸ்னால் என்ன? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் ஒன்றுமே கிடையாது. ஒரு மிஷினை மனிதனை போல சிந்திச்சு பதில் சொல்ல வைக்கிறதும் சிந்தித்து செயல்பட வைக்கிறதுக்கான முயற்சி தான் ArtificialIntelligence. ஆக்சுவலாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இங்கே எங்கே ஆரம்பிச்சு டூரிங்னு ஒருத்தர், அவர் தான் இந்த முயற்சி முதல் முதல்ல ஆரம்பிச்சார். 60 வருஷத்துக்கு முன்னாடி, இரண்டாம் உலக போருக்கு முன்னாடி நினைக்கிறாரு. அந்த அவர் வந்து இந்த முயற்சி ஆரம்பித்தார். பட் நடுவில் நிறையா ரெண்டாம் உலக போர் 1960s அந்த சீரீஸ் நம்ம போட்டிருக்கோம். நம்ம அந்த வீடியோ இருக்குது, வேணா நான் அதை கூட ஷேர் பண்ணுறேன் பாருங்க கமெண்ட்ஸில். அப்போ ஆரம்பித்த முயற்சி இது. நடுவில் ஒரு டவுன் இந்த முயற்சி தடைக்கிற அப்புறமேட்டா அதில் டவுன் கிரேட் வந்து அப்புறமேட்டா மறுபடியும் முயற்சி பண்ணி இப்போ ஏறக்குறைய நெருங்கிட்டாங்க. அந்த மிஷினை நம்மளால் சிந்திச்சு பதில் சொல்ல வைக்க முடிகிறதும் சிந்திச்சு செயல்பட வைக்க முடியுங்கிற ஹோப்போட இப்போ ஏற்கனவே நெருங்கி பக்கத்தில் வந்துட்டாங்க. ரோபோட்டிக்ஸ்லாம் வந்துருச்சு. சரி, ArtificialIntelligence பற்றி நம்ம படிக்க தெரிஞ்சுக்கணுன்னாக்கா பேசிக் தெரிஞ்சு, அதாவது ArtificialIntelligence எப்படி உருவாச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ArtificialIntelligence உடைய அடிப்படை எதுனா data, huge set of data. இன்னைக்கு நம்ம giants, IT giants, Google, Amazon, இப்படி எல்லாருக்கிட்டையும், அவங்ககிட்ட மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையும் டேட்டா குவிஞ்சு கிடக்குது. அந்த டேட்டாக்குள்ளே இருந்து டேட்டா சயின்டிஸ்ட் இன்சைட்ஸ் உருவாக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே ஒரு மிஷினுக்கு கொடுக்கப்பட்டு அந்த மிஷினுக்கான அந்த மிஷின் ஒரு டேட்டா இப்படி வந்துச்சுனாக்க இந்த மாதிரி ஒரு இன்சைட்டுக்கு வர முடியும். கொண்டு வரத்துக்கு ஒரு மிஷினே அந்த இன்சைட்டுக்கு வரத்துக்கான ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு மிஷின்ஸுங்களை திருப்பி திருப்பி அந்த ஹியூஜ் செட் ஆஃப் டேட்டாஸ் மேலே டிஃப்ரெண்ட் சினாரியோஸ் மேலே ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இன்னைக்கு இருக்க இந்த ArtificialIntelligence இன்னைக்கு இருக்க ஸ்டேஜ்க்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ ArtificialIntelligence அப்படின்னாக்கா நம்ம சுத்த தமிழ் சொன்னால் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவுனாக்க இன்டெலிஜென்ஸ். ஓகே, இந்த ArtificialIntelligence ஒரு முக்கியமான சப்செட், அதாவது இந்த ArtificialIntelligence உடைய முக்கியமான ஒரு சப்செட் தான் வந்து MachineLearning.
மிஷின் லேர்னிங்னா என்ன? அது பேரே உங்களுக்கு சொல்லிடும். ஒரு மிஷினுக்கு, ஒரு இயந்திரத்துக்கு அதை கற்க வைக்கிறது, சொல்லிக் கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, இதுதான் MachineLearning இல்லைங்களா? ஓகே, இந்த மிஷின் லேர்னிங்கில் வந்து supervised learning, unsupervised learning, DeepLearning, neural networks, இப்படி பல வகையான லேர்னிங் மெத்தட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுக்குள்ளேயும் சப் மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி சீசன் இந்த சும்மா ஹை லெவலில் இந்த மட்டும் தான் பார்க்கணும். சூப்பர்வைஸ்டு லேர்னிங்னா என்ன? சூப்பர்வைஸ்டு லேர்னிங்னாக்க ஒரு மிஷினுக்கு இன்புட்டு இதான் சொல்லிவிடுவோம், அவுட்புட்டு இதான் சொல்லிவிடுவோம். இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இன்புட் அவுட்புட்டு கொடுத்துட்டே வருவோம். ஸோ ஒரு நாள் அந்த அவுட்புட் கொடுத்தா இன்புட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவோம். அதை பார்த்த உடனே இந்த இன்புட்டுக்கு இந்த அவுட்புட்டு அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதுக்கு எல்லாமே அடிப்படையாக நம்ம ஒரு ஹை லெவல் திங்க் பண்ணாக்கா இந்த பேட்டர்ன் மேட்சிங் அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படை ஆக்சுவலாக இதுக்கெலாம். ஓகேங்களா? இப்போ சூப்பர்வைஸ்டு லேர்னிங்கிறது வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னாக்கா, ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைகிட்ட வந்து ஒரு ஆப்பிளை காட்டுறோம், இது ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறோம். அது அவுட்புட்டு, இதை ஆப்பிள் தான் இன்புட்டு, இதுதான் ஆப்பிள் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்துறோம். ஓகேங்களா? அடுத்த நாள் ஒரு குழந்தை, அதே குழந்தைக்கு இன்னொரு இன்னும் ஆப்பிள், ஒரே ஆப்பிள் தான், அது ஆப்பிள் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கு இல்லையா, காட்டுறோம். ஒரு பெருசாக இருக்கிறத காட்டுறோம், ஒரு நாள் சின்னதாக இருக்கிறத காட்டுறோம், இன்னொரு நாள் ஒரு மீடியம் சைஸ் காட்டுறோம், இன்னொன்று கொஞ்சம் வளர்ந்துருக்கிறத காட்டுறோம். இந்த மாதிரி ஆப்பிள்ஸ் டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு நம்ம அந்த குழந்தை காட்டுறோம். இதுதான் ஆப்பிள், இதுதான் ஆப்பிள் சொல்லிட்டு வரோம். ஒரு நாள் திடீர்னு போய் ஒரு ஆப்பிளை காட்டி நம்ம இதுதான் ஆப்பிள் அப்படி சொல்லாமல் ஒரு ஆப்பிள் மட்டும் காட்டுறோம். டக்குனு அந்த குழந்தைய சொல்லிடும் இதுதான் ஆப்பிள் அப்படின்ட்டு. இதுதான் சூப்பர்வைஸ்டு லேர்னிங். ஓகேங்களா? அடுத்ததாக அன்சூப்பர்வைஸ்டு லேர்னிங். அன்சூப்பர்வைஸ்டு லேர்னிங்னாக்கா கிளாசிஃபிகேஷன். ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஆக்சுவலாக. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாக்கா, ஒரு செட் ஆஃப் பீப்புளை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இல்லை எப்படி சொல்லலாம், ஒரு ஸ்கூலுக்கு போய் ஒரு ஸ்கூலில் ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க டெய்லி என்ன மாதிரி ஃபுட்டு கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதாவது அவங்களுக்கு தெரியாம டேட்டா கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டெய்லி வந்து மதியானத்தில் டிஃபனே கொண்டு வராரு. ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு டெய்லி நல்லா வெஜ்ஜு சாப்பாடே கொண்டு வராரு. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டெய்லி நான்வெஜ் சாப்பாடே கொண்டு வராரு. இந்த மாதிரி ஒரு வெஜ்ஜு சாப்பாடே கொண்டு வர 2-3 ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு 2-3 ஸ்டூடெண்ட்ஸ் வெஜ் சாப்பாடே கொண்டு வராங்க. இன்னும் 2-3 ஸ்டூடெண்ட் நான்வெஜ் சாப்பாடு கொண்டு வராங்க. இன்னும் 2-3 ஸ்டூடெண்ட்ஸ் வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டு சாப்பாடு கொண்டு வராங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட் மத்தியானம் டிஃபனே கொண்டு வராங்க, லைக் சப்பாத்தி, தோசை, அந்த இட்லி அந்த மாதிரி கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டு கொண்டு வரவங்கள அந்த 10 பேர் 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கனாக்கா அவங்க 2 பேர் வந்து டிஃபன் மட்டும் கொண்டு வராங்க, 2 பேர் நான்வெஜ் மட்டும் கொண்டு வராங்க, 2 பேர் வெஜ்ஜு சாப்பாடு மட்டும் கொண்டு வராங்க, இன்னும் 2 பேர் நான்வெஜ் எடுத்துருவாங்க, வெஜ் எடுத்துருவாங்க. ஸோ இது இப்படி கிளாஸிஃபை பண்ண முடியுது இல்லையா? ஒரு மிஷினே ஒரு டேட்டாவை வச்சுக்கிட்டு இப்படி கிளாஸிஃபை பண்ணிச்சுனாக்க அதுதான் அன்சூப்பர்வைஸ்டு லேர்னிங். அதாவது அவுட்புட்டுங்கிறது தெரியாது, இன்புட்டை வச்சு அதில் இருக்க பேட்டர்னை வச்சு ஒரு அவுட்புட்டை ட்ரைவ் பண்ணும். இதுதான் அன்சூப்பர்வைஸ்டு லேர்னிங். ஓகேங்களா? இதுக்கு அடுத்ததாக ஒரு முக்கியமானது என்னன்னா, அடுத்தது தான் முக்கியமாக நியூரான் நெட்ஒர்க். நியூரானா உங்களுக்கு தெரியும், நியூரான் நெட்ஒர்க் நம்ம மூளையில் இருக்க செல்லுடைய பேர் தான் நியூரான்ஸ் இல்லையா? அந்த மாதிரி செல்லு இருக்கும் போது எப்படி எவ்வளோ காம்ப்ளிகேட்டாக இருக்குது செல்ஸு, அந்த நியூரான்ஸ் ஒன்னோட ஒன்று கான்டாக்ட் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக நிறைய கனெக்ஷன்ஸோடு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒன்னோட ஒன்று பேட்டர்ன் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஒரு நிறைய காம்ப்ளிகேட்டடான டேட்டா ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணி டேட்டா அனலைஸ் பண்ணி ஒரு ரிசல்ட் கொண்டு வரும் பார்த்தீங்களா? அதுதான் நியூரான் நெட்ஒர்க். இது ஒரு ரிவால்யூஷன் பார்ட் ஆக்சுவலாக. Supervised, unsupervised learning, unsupervised learning, neural network. ஓகேங்களா? அதுலேருந்து தான் இன்னும் ரிவால்யூஷனரியாக ஒரு ஃபார்ம் ஆச்சு, அதுதான் DeepLearning அப்படிங்கிறது. டீப் லேர்னிங்னாக்கா நம்ம இது வந்து நம்ம எகைன் நம்ம வந்து ஒரு டேட்டா செட்டு, அதாவது தானே கற்றுக்கிறது. ஓகேங்களா? அதாவது மனிதனோட பிரெயின் எப்படி ஒரு விஷயத்தை தானே கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதுலேருந்து நம்ம சைக்கிளோட கற்றுக்குறோம், அதே மாதிரி ஒரு பைக்கோட கற்றுக்குறோம், ஒரு காரோட கற்றுக்குறோம், நீச்சல் அடிக்கிறோம். எவ்வளோ நாள் கழிச்சு ஒரு தடவை நீச்சல் அடித்தாலும் நம்ம ஒரு கற்றுக்கிட்டோம்னா மறுபடியும் பண்ண முடியும் இல்லையா? இந்த எப்படி அதை லேர்ன் பண்ணுது இல்லைங்களா? அந்த மாதிரி ஆழமாக கற்றுக்க ஒரு மிஷினை கற்றுக்க வைக்கிறது தான் DeepLearning. ஓகேங்களா? அதாவது லாட் ஆஃப் டேட்டாஸ், நம்ம யூஸ் ஆஃப் டேட்டாஸ் இன்றைக்கி எல்லா ஐடி ஜியான்ஸ்கிட்டையும் யூஸ் செட் ஆஃப் டேட்டாஸ் இருக்குது. அதை வச்சு மிஷினுக்கு பயிற்சி கொடுத்து அதை கற்றுக்க வச்சுட்டு இதுக்கு மேலே வர புது டேட்டாஸ் ஏதாச்சும் வச்சுனாக்கா அதையும் எடுத்து அதே லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான கேபபிலிட்டியை உருவாக்குறது தான் DeepLearning. இப்போ வந்துட்டு ஃபேஸ் ரெகக்னிஷன், இப்போ மொபைல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண், மூக்கு, காது இப்படிலாம் இருந்துச்சுனாக்கா இது வந்து இந்த மனிதர் தான் அப்படின்ட்டு நம்ம ஃபேஸ் ரெகக்னிஷன்லாம் மொபைலில் பண்ணுறோம் இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு DeepLearning pattern தான். ஓகேவா? ஒரு முகத்தை பயன்படுத்தி ஒரு திறக்கிறோம், மொபைலே திறக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? இந்த முகத்தை அடையாளம் பார்க்கும்போது சைடில் DeepLearning model தான் இருக்குது. நம்ம கண், மூக்கு, வாய் இதெல்லாம் இப்படி தான் இருக்குது இந்த மனிதருக்கு, இப்படி இருந்தால் இந்த மனிதர் இந்த நம்ம மொபைலோட ஓனர் தான் அப்படி கண்டுபிடிக்கிறது தான் ஃபேஸ் ரெகக்னிஷனு. அது வந்து DeepLearning model தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இன்னொன்று செல்ஃப் டிரைவிங் கார், இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். ஆக்சுவலாக இந்த ஒரு ஆப்ஜெக்ட் வந்துச்சுனாக்கா அதை ஹார்ன் அடிக்கணும், பக்கத்தில் போகும்போது சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஸ்லோவாக போகணும், பக்கத்தில் போக ரொம்ப பக்கத்தில் போய் நிற்கணும், இல்லைனா நவுந்து போகணும் அப்படின்னு ஒரு செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் இருக்கு, நம்ம டெஸ்லா கார்ஸ். இதில் எல்லாமே வந்து DeepLearning model தான் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் பேஸ் டேட்டா. அந்த டேட்டாவுக்கு வச்சு நம்ம ட்ரைனிங் கொடுப்போம். இந்த ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு நம்ம எழுதப்படுற மெத்தட்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும் மாடல்ஸ். அந்த மாடல்ஸ் யூஸ் செட் ஆஃப் டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி கொண்டு வரதான் வந்து ArtificialIntelligence வந்து ரொம்ப ஹை லெவலான வார்த்தை. அதுக்குள்ளே MachineLearning இருக்குது, DeepLearning இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங்லாம் இருக்குது. நம்ம சாதாரண பேசுகிறத ரெகனைஸ் பண்ணி அதுக்கான அவுட்புட்ஸ் கொடுக்குது இல்லையா? இப்போலாம் வந்துட்டு நம்ம ஒரு டெக்னிக்காக தெரிஞ்ச எஸ்கியூஎல் கொரி எழுதுனா கூட நம்ம வாயிலே வந்து இந்த மாதிரி கொரி கொடுன்னு சொல்லிட்டு அது ஆட்டோமேட்டிக் கொடுத்துருது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நேச்சுரல் லாங்குவேஜ், இயற்கையான மொழிகளை புரிஞ்சுக்கிட்டு, இப்போ சாதாரண பேசுகிற மொழியை புரிஞ்சுக்கிட்டு ரிப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ஏஐ வளர்ந்துருக்குன்னா அதுக்கு அதில் வந்து நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் இம்ப்ளிமெண்டேஷன் தான் முக்கியமானது. ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி வந்து இது ஹை லெவலுக்கு பார்த்துருக்கோம். இன்னும் போக போக நமக்கு தெரிஞ்ச நாலேஜை ஷேர் பண்ணிட்டு வருவோம். உங்களுக்கு கொஷின்ஸாக உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸையும் உங்கள் கமெண்ட் காலத்தில் போடுங்க. நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம தொடர்ந்து மேலும் ஏஐ பற்றி டிஸ்கஸ் பண்ணி மேலும் ஏஐ பற்றி நாலேஜை ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம நாலேஜை வளர்த்துக்குவோம். நன்றி, வணக்கம்.